கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் செப்பனியா மூன்று பதினைந்து. இனி தீங்கை காணாதிருப்பாய். ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினான்கில் வாசிக்கிறோம். கன்னனாகிய அலெக்சந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான் என்று பவுல் சொல்கிறார். கர்த்தர் பவுலுக்கு துணையாக நின்று பவுலை பலப்படுத்தினார். ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டில் வாசிக்கிறோம். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார் என்று பவுல் சொல்கிறார். ஆதியாகமம் ஐம்பது இருபதில் வாசிக்கிறோம். யோசேப்புக்கு அவனுடைய சொந்த சகோதரர்களே தீமை செய்தனர். யோசேப்பின் வாழ்க்கையில அவனுக்கு வந்த தீமைகளை கர்த்தர் நன்மையாக மாற்றினார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். தீங்கு நம்முடைய வாழ்க்கையில் மனிதர்கள் மூலமாக, பிசாசின் மூலமாக வரலாம். நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட பாதைகளின் வழியாக கடந்து வருகிறோம். தீங்கு நமது சமாதானத்தை எடுத்து போடுகிறது. நமக்கு ஏற்பட்ட தீங்கினால் நாம் கண்ணீர் வடிக்கிறோம். நாம் பல நன்மைகளை செய்தும் நமக்கு விரோதமாய் அவர்கள் தீங்கு செய்கிறார்கள். இதனால் நாம் சோர்ந்து போகிறோம். கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். யோபு முப்பது இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது என்று யோபு சொல்கிறார். யோபு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தார். யோபுக்கு வந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றினார். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்றில் வாசிக்கிறோம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார் என்று. எப்படிப்பட்ட தீமை தீங்கு நம்மை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறார். சத்துருக்களை விலக்குவார். தீங்கு நமக்கு வரும்போது நாம் தேவனை கெம்பீரித்து முழு இருதயத்தோடும் பாடி மகிழ்ந்து களி கூறும்போது தீங்கை மாற்றுவார். லூக்கா பதினொன்று நான்கில் வாசிக்கிறோம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். நாம் அனுதினமும் நம்மை தீமை நின்று விலக்கி ரட்சித்துக் கொள்ளும்படி நாம் கர்த்தரிடத்திலே ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார். ஒன்று நாளாகமம் நான்கு பத்தில் தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று யாபேஸ் ஜெபிக்கிறார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தீங்கை காணாமல் இருக்க கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிய வேண்டும். புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான் என்று நீதிமொழிகள் பதினெட்டு இருபதில் வாசிக்கிறோம். நம்முடைய நாவு தீமையை பேசுகிற நாவாய் இருக்கக்கூடாது.
தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான் என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினான்கில் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாமல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது தேவன் நம் நடுவில் இருப்பார். நாம் தீங்கை காணாதிருப்போம். செப்பனியா மூன்று பதினைந்தில் வாசிக்கிறோம், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.